ஹாய் friends, இப்போ வந்து ஒரு வளைகாப்பு விழாவுக்கு போகிறோம்.
Hi
எல்லோரும் கிளம்பிட்டோம். அடுத்து போக போகிறோம். நீங்களும் வாங்க, பார்க்கலாம் நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? பாய்.
பாய்.
வாங்க போய் பார்க்கலாம்.
போய் பார்க்கலாம்.
பைக்கில் தான் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஊர் ஃபுல்லாக முந்திரி காடு இல்லை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மண்டபத்துக்கு போயிட்டோம். மண்டபத்துக்கு போயிட்டு ச அங்கே வந்து பாட்டு ஓடிக்கிட்டு இருந்தது சவுண்டாக. அதனால் வாய்ஸ் வந்து அப்புறம் கொடுக்குறேன். பாப்பா அந்த படியில் ஏறவே முடியாத ஏறிட்டு இருந்தா. ஸ்ட்ரைட்டாக இருக்குது படி. அப்புறம் எப்படியோ உள்ளே ஏறி போயிட்டோம். நாங்கள் முன்னாடி வந்து உக்காந்துட்டோம். இன்னும் யாருமே வரல, கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தாங்க. அப்புறம் மாமா வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு வரேன்னு சொன்னார். மாமா வந்துட்டார். அவங்க ஃப்ரெண்டெல்லாம் பார்த்து பேசிக்கிட்டே வந்தார். அதுக்கப்புறம் பாப்பா வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டா. அப்புறம் சரி சாப்பிட்டு வந்துடலான்ட்டு உள்ளே போயிட்டோம்.
சாப்பிட்லான்ட்டு சொல்லிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் சாப்பிட என்னென்ன வச்சாங்கன்னா mutton biryani, onion raita, chicken sixty five. அப்புறம் வந்து நாங்கள் போனது வந்து ஒரு ஒன்றரை மணி இருக்கும். அதனால் வெயில் அதிகமாக இருக்குன்னு ஐஸ்கிரீமும் வச்சுருந்தாங்க. பாப்பா ஐஸ்கிரீமை பார்த்துட்டு ஐஸ்கிரீமும் வச்சுருக்காங்கம்மான்னு சொல்லிகிட்டு இருந்தா. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீமும் சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்து கொஞ்ச நேரம்.
உட்காந்துருந்தோம். ஃபங்க்ஷன் அப்புறம் பார்த்துட்டு அப்புறம் சரின்னு சொல்லிட்டு டைம் வேறு ஆகுதுன்ட்டு போகலாமா மாமான்னு கேட்டான். சரி போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
என்ன வாங்குறீங்க?
அப்படியே வர வழியில் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் நிப்பாட்டி வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் கொஞ்சம் வாங்கினோம்.
சோப்பு அவங்கள்ட்ட கேளு.
அதையும் அப்படியே வாங்கிட்டு வந்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டோம். ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்தோன்னு பார்க்கலாமா? வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். கடலைப்பருப்பு, பச்சை மாவு, சோப்பு. பாப்பா ரெண்டு பேரும் பென்னு கேட்டாங்க. பாப்பாவுக்கு பென் வாங்கிட்டு அப்புறம் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு.
ஃபங்க்ஷனில் சின்ன பாப்பா ஐஸ்கிரீமே சாப்பிடல, அது நல்லா உருகிடுச்சுன்ட்டு அவங்க அப்பாட்ட அடம் பிடிச்சி எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துட்டோம். அதை தான் வந்ததுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு?
ம் இன்னும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
அதான் கரைஞ்சிடுச்சு.
நம்ம லாங்கில் இருந்துட்டு இருக்கோம்ல, கொஞ்சம் வரைஞ்சிடுச்சு.
ஆ அதுக்குள்ளே தான் அர்ச்சனை தாங்கலை, எடுத்து சாப்பிடணும் சாப்பிடணுன்ட்டு சாப்பிட்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.